Good morning universe. Today prediction. So இன்றைக்கி வந்து ஆஸ் யூஷுவல் வராகி என்ன மெசேஜ் சொல்கிறாங்க அப்படின்னு நாளையிலேருந்து 2025 நியூ இயர்க்கான ப்ரெடிக்ஷன் வந்து போடலாம். ஸோ இன்றைக்கி வாராகி சொல்லக்கூடிய மெசேஜ் மோட்டிவேஷன் என்னன்னு பார்க்கலாம். So first card, okay. எல்லாமே பார்த்தீங்கன்னா சிம்மாசனம் வந்திருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து ஃபோர் ஆஃப் பென்டக்கல்ஸ்லேருந்து உங்கள் டே ஸ்டார்ட் ஆகுது. இல்லை அவங்க சொல்கிற மெசேஜ் என்னென்னா, டே மெசேஜ் கூட இல்லை, 2 பென்டக்கல்ஸ் வந்திருக்கு, அண்ட் வந்து the star வந்திருக்கு. ஸோ வான்ஸ் பார்த்தீங்கன்னா 2 வான்ஸ் வந்திருக்கு. ஸோ ப்ரில்லியண்ட்டாக நம்ம வந்து இந்த மெசேஜ் என்ன அப்படின்னா, பணம் வராமல் இருக்கிறத நினச்சி நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு. அதுவும் வந்து உங்களுக்கு உரிமையாக வரக்கூடிய லீகலாக வரக்கூடிய ஒரு வந்து பணத்துக்காக நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க, ப்ராஸ்பரஸ் அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ இது என்ன குறிக்குதுன்னா, பிடிவாதமாக மனசில் இருக்கிறத ஓப்பனப்பாக பேசாமல் ஒரு பண விஷயமா நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டு இருக்கீங்க. பண விஷயம், வேலை விஷயம், வீடு விஷயம், ப்ராஸ்பரிட்டிஸ் அந்த மாதிரி. ஸோ வராகி என்ன சொல்கிறாங்க, கொடுத்துருக்க மெசேஜ் என்ன அப்படின்னா, இது பாருங்கள், லாஸ்ட் மெசேஜ் வந்து கிவ் அப். இன்னொன்று வந்து மெசேஜ் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து ஒரு ஓவர் கம் பண்ணி பணம் உனக்கு ரிலீஸ் ஆக மாட்டேது, வர மாட்டேதுன்னா, நீ இந்த மாதிரி ஒரு கிரேட்டஸ்ட் எம்பரர், ஒரு கிங்டம், ஒரு queen of wands, over thinking, இல்லை வந்து இன்னைக்கு செய்வோம் நாளைக்கு செய்வோம் அந்த வேலையை நாளான்னைக்கு செய்வோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்குது. இந்த மாதிரி விஷயத்த வந்து கொஞ்சம் தள்ளி போடு அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் கிவ் அப் பண்ணிவிட்டு இறங்கி ஒரு சூப்பரான ஒரு ஒர்க்கில் இறங்கு அப்படிங்கிறாங்க.
அந்த ஒர்க்கில் இறங்குறதன் மூலமாக உனக்கு உன்னோட நீடு பூர்த்தி ஆகலாம். உன்னோட கனவுகள், ஆசைகள் அதெல்லாம் வந்து பூர்த்தி ஆகிறதுக்காக வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், செவன் ஆஃப் வான்ஸ். இந்த மாதிரி இந்த சிம்மாசனத்துக்கு பக்கத்தில் இது ரெண்டுமே வந்து இறங்கி வேலை செய்கிற கார்டு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிட்டிங் பொசிஷனை குறிக்குது. ஸோ வராகியோட மெசேஜ் என்ன அப்படின்னா, உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காத, செயல்படு. போதும், நீ வந்து யோசிச்சது, நீ வந்து யோசிச்சது போதும். இது வந்து செயல்படுறதுக்கான டைமு. அதனால் நீ செயல்பட்டே ஆகணும். கிவ் அப், உட்காந்துருக்கதை கிவ் அப் பண்ணு, ஓவர் திங்கிங்கை கிவ் அப் பண்ணு, கம்ஃபர்டபுள் ஜோனில் இருக்கதை கிவ் அப் பண்ணு. அப்படின்னா இறங்கி வேலை பாரு. உன்னோட ஆம்பிஷனுக்காக, உன்னோட விஷயத்துக்காக வேலை பாரு, இறங்கி செயல்படு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே உன்னோட லைஃபுக்காக செயல்படுறது வந்து நீ மட்டுமாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த கார்டில் அவங்க சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு பியூட்டிஃபுல் மெசேஜ் ஃப்ரம் வாராகி. அவங்க வந்து உங்களுக்கு இதில் வந்து மெசேஜ் அண்ட் மோட்டிவேஷன் என்னென்னா, உழைக்க தயாராக எப்போவுமே இருக்கணும், ஆக்டிவாக இருக்கணும், யோசிச்சுக்கிட்டு ஓவராலாக இது பண்ணது போதும் அப்படிங்கிறாங்க. ஸோ இது ஃபஸ்ட்டு கார்டு. நம்ம இந்த ஃபஸ்ட்டு கார்டை வந்து நம்ம கொஞ்சம் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். உன்னோட விஷயம் மூவ் ஆகணும்னா, அதாவது நீ என்ன விஷயம் மூவ் ஆகணும், ஃபார்வர்ட் போடணும், இல்லை வந்து ஒரு ஸ்டெப்பு வந்து முன்னேறணும் அப்படின்னு ஒவ்வொரு வாட்டியும் நினைக்கும் போது நீ என்ன டிசைட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு சிட்டிங் பொசிஷன் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா த வான்ஸு, பென்டகல்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம்பரர் அந்த மாதிரி இருக்குது. பட் இதில் பார்த்தீங்கன்னா கிங் ஆஃப் ஸ்வாடு கத்தியோட வந்து யோசனை பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அவங்க இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, அப்படியே நீ யோசனை பண்ணாலும் காற்று மாதிரி வேகமாக சுழலக்கூடிய ஒரு இடத்துல நீ இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து நல்லபடியாக உங்கள் விஷ் ஃபுல்ஃபில் ஆகும்னு சொல்கிறாங்க. நல்ல ஒரு ஆழ்ந்த சிந்தனை இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சிந்தனை எப்படி இருக்கணும்னா, உலகத்தை பின்னோக்கி பார்க்காம, நடந்ததை நினச்சி வருத்தப்படாமல், உன்னோட எண்ணங்கள் அனைத்தும் வந்து முன்னோக்கி இருக்கணும் அப்படின்னு மோட்டிவேட் பண்ணுறாங்க.
இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா it's focus to, இது வந்து ஒரு வயசான தன்மை இருக்குது, அதாவது சோம்பேறியான தன்மையும் இதில் கொஞ்சம் நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வேர்ல்டை விட்டுட்டு எதையோ திங்க் பண்ணுற மாதிரி. இது வந்து எல்லா கார்டும் ஒன்று தான், பட் வந்து நம்ம என்ன இந்த ஃபஸ்ட்டு கார்டில் ஆரம்பிக்கிறோமோ அந்த கார்டோட ரிலேட்டடாக தான் இது பார்க்கணும். இப்போ ஃபஸ்ட்டு கார்டில் ஆரம்பிக்கணுன்னா உங்களுக்கு வேலை நகராமல் இருக்குது. அந்த வேலையை நீங்கள் நகர்த்தணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த கம்ஃபர்டபுள் ஜோனை கிவ் அப் பண்ணணும். கிவ் அப் பண்ணிவிட்டு you can work day and night work பண்ணணும், மூவ் ஆன் ஆகணும். பழைய பாஸ்ட் விஷயத்துலேருந்து மூவ் ஆன் ஆகணும். பாஸ்டே நினச்சிட்டு இருக்கக்கூடாது. பாஸ்டே நினச்சிட்டு இல்லாமல் இருந்தீங்கன்னா உங்களோட விஷ் வந்து ஃபுல்ஃபில் ஆகும் அப்படின்னு வாராகி மோட்டிவேஷன் பண்ணுறாங்க, மெசேஜ் பண்ணுறாங்க. சரி, இன்னைக்கு வந்து ஒரு ஏஞ்சல் கார்டு பார்த்துருவோம். பர்ஃபெக்ட் டைமிங், நீங்கள் மாறுவதுக்குரிய perfect timing, the situation will improve அப்படின்னு ஏஞ்சல் சொல்லியிருக்காங்க. பர்ஃபெக்ட் டைமிங், நீங்கள் மாறுவதுக்குரிய பர்ஃபெக்ட் டைமிங் இது. அதே சமயம் த சுச்சுவேஷனும் வந்து இம்ப்ரூவ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எதை கிவ் அப் பண்ணணுமோ அதை லைஃப்பில் சம்டைம்ஸ் கிவ் அப் பண்ணணும். ரொம்ப ஸ்டபனாக, அதாவது அது ஒரு காசு பிரச்சனையோ வேலை பிரச்சனையோ நம்ம அப்படியே உக்காந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. அதை வந்து மூவ் பண்ணணும். அப்படிங்கும்போது உங்கள் விஷ் ஃபுல்ஃபில் ஆகும்னு இதுலேயும் வந்து ஹாப்பியாக முடிச்சிருக்காங்க. ஏஞ்சல் கார்ட்லேயும் ஹாப்பியாக முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த மார்னிங் உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டான ஒரு மெசேஜ் அண்ட் மோட்டிவேஷன் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ப்ரெடிக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்டு தொடர்ந்து variety of prediction, new year வருது. ஒவ்வொரு வாட்டியும் ஒரு சர்ப்ரைஸ் ப்ரெடிக்ஷனோட இந்த சேனலில் உங்களை நான் சந்திக்க போகிறேன். அதனால் நீங்கள் எப்போவுமே வந்து என் சேனலுக்கு ஒரு சப்போர்ட்டராக இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். Thank you very much.